வாங்கம்மா, உங்கள் ஷிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பேலா பிராண்டு. பேலாங்கிறது ஒரு பிராண்டட் நேம்மா. அந்த பேலா பிராண்டில் satin georgette, viscose georgette, zari georgette எல்லாம் மிக்சடாக வரும். சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். துணி சாஃப்டியாக இருக்கும். எல்லாத்துலேயும் வித் ப்ளவுஸ் வந்துடும். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். வெறும் இரநூத்தம்பது ரூபா தான், ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி தான்மா. அருமையாக இருக்குது பாருங்கள் கலெக்ஷன். ப்ளவுஸோடு இருக்குது பாருங்கள். துணி நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா பிராண்டட் சாரி. இது வந்து பேலா பிராண்டு. சூப்பரான மெட்டீரியல், நல்லாயிருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு கலர் இருக்குது. எல்லாமே அட்டகாசமாக இருக்குது. எல்லா சாரிலையுமே ப்ளவுஸ் இருக்குது. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். நீங்கள் ஒரு சாரி எடுத்தீங்கன்னா ஐம்பது ரூபா ஷிப்பிங் சார்ஜ், த்ரீ ஹண்ட்ரட் போட்டு விடுங்க. இதே மூணு சாரியாக எடுத்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வரும் ஷிப்பிங் சார்ஜ், அவ்வளோதான். ஸ்டிச் பண்ணனா கூட சொல்லுங்கள், ஸ்டிச் பண்ணி அனுப்புகிறேன். தேர்ட்டி ருபீஸ் எக்ஸ்ட்ரா போடுங்க. உங்களுக்கு நடுவில் ஸ்டிச் பண்ணி ரெண்டு சைடு ஓரம் ஸ்டிச் பண்ணி பக்காவாக நீங்கள் கட்டுற மாதிரி உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். ஓகேங்களா? பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். வெறும் இரநூத்தம்பது ரூபா தான், ஜஸ்ட்டு டூ ஃபிஃப்டி தான். அப்புறம் முத முதல்ல நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குமா. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் வரும். ஷேர் ஆட்டோஸ் நிறையா வரும். கலெக்ஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. இது நீங்கள் சேல்ஸ் பண்ணனா கூட தாராளமாக எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் த்ரீ ஃபிஃப்டிக்கு தாராளமாக சேல்ஸ் பண்ணலாம். இதெல்லாம் பிராண்டட் சாரி. இதெல்லாம் வந்து பேலா பிராண்ட்லாம் ஷோரூமில் ஒரு சில ஷோரூமில் தான் கிடைக்கும், எல்லா ஷோரூம்லேயும் கிடைக்காது. நம்ம அந்த யூஸ்ஃபுல்லாக லட்சுமிபதி, சீமோர், விப்புல், விஷால் இதெல்லாம் போடுறோம்ல, அந்த கேட்டகரியில் உள்ளது. இது பேர் இது வந்து பேலா பிராண்டு, ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி viscose border, zari border, satin border, இந்த மாதிரி எல்லா பார்டரும் கலந்து வரும். இது பாருங்கள், கலெக்ஷன் அருமையாக இருக்குது. இது நிறைய ஆர்டர் போட்டிருக்கேன், தீர தீர வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு இது வந்து வீடியோஸ் ரெகுலராக போட்டுக்கிட்டே இருப்போம். ரொம்ப அருமையான கலெக்ஷன். வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இதை பாருங்கள், இதுக்கு வந்து ரன்னிங் ப்ளவுஸ் வச்சுருக்குறாங்க. மேக்ஸிமம் எல்லாத்துலேயும் தனியாக தான் இருக்குது ப்ளவுஸு. ஒரு சில சாரியில் ரன்னிங் ப்ளவுஸ் இருக்குது. இந்த பேட்டர்னுக்கு மட்டும் ரன்னிங் ப்ளவுஸ். உங்களுக்கு சாரீ வந்து சிக்ஸ் மீட்டர்ஸ் வரும்மா. Two plus two two plus four six meters வரும். ப்ளஸ் ப்ளவுஸ் வரும்போது உங்களுக்கு செவன் மீட்டர்ஸ் வந்துடும். நல்லா எவ்வளோ ஃபேட்டான அக்காவாக இருந்தாலும் சரி, இது தச்சு கட்டினீங்கன்னா மடிப்பு கொசவத்தில் போயிடும். நீங்களே சொன்னால் தான் இது ஜாயின் சாரின்னு தெரியும், இல்லைன்னா கண்டே பிடிக்க முடியாது. அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும். ஜாயிண்ட்டுனா என்னன்னு தெரிஞ்சுக்கங்கம்மா. இப்போ நிறையா சகோதரிகள் வந்து புதுசாக பார்க்குறாங்க. புதுசாக பார்க்குற சகோதரிகளுக்கு சொல்லிக்கிறேன், ஜாயிண்ட்டுனா ரெண்டு பீஸாக வரும்மா.
ஒரு பீஸ் வந்து ரெண்டு மீட்ரு வரும், ஒரு பீஸ் வந்து நாலு மீட்ரு வரும். அந்த ரெண்டு மீட்ரு பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடு உள்ள உள் சைடு வந்து சொருகிற இடத்துல வச்சு ஸ்டிச் பண்ணிட்டீங்கன்னா உள்ளே போயிடும் உங்களுக்கு. அது வந்து நீங்கள் சுற்றி கொசவம் அடிக்கும் போது ஃப்ளீட்ஸ் உள்ளே கரெக்டாக அந்த ஜாயிண்ட்டு போயிடும். ஜாயிண்ட்டு வெளியே வராது. நீங்கள் சொன்னால் தான் ஜாயிண்ட்டுன்னு கண்டுபிடிக்க முடியும், இல்லைன்னா ஜாயிண்ட்டு தெரியவே தெரியாது. அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும். இன்னும் நிறையா சகோதரிகளுக்கு வந்து ஜாயிண்ட்டு புடவைன்னா என்னன்னே தெரியல, அது என்ன பை எப்படி பைன்னு ஒரு சிலர் வந்து என்கொயரி பண்ணுறாங்க. அதாம்மா ஜாயிண்ட்டுனா ரெண்டு பீஸாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாம் வேறு லெவல்மா, எல்லாமே அருமையாக இருக்குமா. கலர்ஸு பாருங்கள், எல்லா டிசைன்ஸுமே சூப்பராக இருக்குது. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் இல்லாமல் வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. மூணு மூணாக எடுத்துக்கோங்க. மூணு சாரி எழுநூற்றம்பது ரூபா, நூறுரூவா கொரியர் சார்ஜ், எட்நூற்றம்பது ரூபா. எயிட் ஃபிஃப்டிக்கு நீங்கள் வந்து இந்த பேலா பிராண்டு பிராண்டடில் ஒரு சாரி தான் வாங்க முடியும். மூணு சாரி வாங்க முடியாது. ஃபுல் சாரியாக வாங்கினீங்கன்னா ஒரு சாரி தான் வாங்க முடியும். உங்களுக்கு ஜாயிண்ட்டில் வாங்குறதுனால மூணு சாரி வாங்கிக்கலாம். டெய்லி யூஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது சம்மர் தானே, சம்மருக்கு இந்த மாதிரி சாரி கட்டினீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக நல்லாயிருக்கும், உடம்புல இருக்கிறதே தெரியாது. நிறையா சகோதரிகள் வந்து ஜார்ஜெட் போடுங்க பையன் சொல்கிறாங்க. ஜார்ஜெட் கிடைக்கல, நான் இந்த வீக்கில் தான் போகிறேன் பர்ச்சேஸு. இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எடுத்துகிட்டு வரேன். இங்கே பாருங்கள், எல்லாமே அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒரு ஒரு டிசைன்லேயும் ரெண்டு கலர் மூணு கலர் அந்த மாதிரி இருக்குமா. எல்லாமே அருமையான கலர்ஸு, அருமையான டிசைன்ஸு, டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸுமா. நம்ம ஜாயிண்டில் தான் வந்து வித்தியாச வித்தியாசமாக வரும் டிசைன்ஸ். நீங்கள் எங்கே எடுத்தீங்கக்கா, நீங்கள் கட்டுற சாரீலாம் சூப்பராக இருக்குக்கா அப்படின்னு பக்கத்து வீட்டுக்காரங்க உங்களை பார்த்து கேட்கணும். அந்த மாதிரி இருக்கணும் சாரீ கட்டினா. சாரீ கட்டினா உங்களுக்கு லேடிஸே வந்து நின்று பார்க்கணும், என்னடா இது இந்த அக்கா கட்டுறது மட்டும் நல்லா இருக்கே, எப்படி எங்கே எடுக்கிறாங்க அப்படின்னு கேட்கணும். அந்த மாதிரி இருக்கணும் சாரீ. நம்ம போடுற கலெக்ஷன்லாம் அந்த மாதிரி தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சின்ன ஜரி பார்டர் செம்மையாக இருக்குது பாருங்கள். கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் அருமை அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே அருமையாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. வெறும் இரநூத்தம்பது ரூபா, ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி. நாங்கள் அதுலேயே சிபோரி வேறு வந்திருக்கு. இந்த பாருங்கள், இது சிபோரி எல்லாமே சூப்பராக இருக்குது. சிபோரியில் மூணு கலராக நாலு கலராக வந்துருக்கு. நீங்கள் சாரியாகவும் வேர் பண்ணலாம். இதுலெல்லாம் வந்து ட்ரெஸ் மெட்டீரியல் தைச்சிங்கன்னா அவ்வளோ சூப்பராக ரிச் லுக்காக இருக்கும். ட்ரெஸ் மெட்டீரியலும் தைச்சிக்கலாம். நீங்கள் டெய்லரிங் ஷாப் வச்சுருக்கிறவங்க, பொட்டிக்கு வச்சுருக்கிறவங்கலாம் இதெல்லாம் வாங்கி நீங்கள் அழகாக தைச்சி தொங்க விட்டிங்கன்னா அழகாக வாங்கிட்டு போயிடுவாங்க. உங்கள்கிட்ட ஆர்டர்ஸ் நிறையா கிடைக்கும் உங்களுக்கு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாம் நல்லா யூனிக்கான கலெக்ஷன். இது பிளெயின் கிடையாது, சிபோரி. நீங்கள் துவைக்கிறதும் ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ். இது வந்து நார்மல் வாஷ் தான், எப்படி வேணாலும் அடித்து துவைக்கலாம். நீங்கள் மிஷின்லேயும் போடலாம், கையிலையும் துவைக்கலாம், எப்படி வேணாலும் செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள் கலெக்ஷன், எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு கலெக்ஷன் போடுறோம்மா, எல்லாமே டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் தான்மா. நம்ம போடுறது ஒரே கலெக்ஷனாக திருப்பி ரிப்பீட்டடாக வராதும்மா, எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக அடுத்தடுத்து வித்தியாசமாக தான்மா வந்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். கலர்ஸ் பீச் கலர், கலர்ஸ் எல்லாம் ரொம்ப அருமையான கலர்ஸ் பாருங்கள். ரிச் லுக்காக இருக்கும் கட்டினீங்கன்னா. அப்புறம் ஒரே ஒரு தாழ்மையான வேண்டுகோள் சகோதரர்களுக்கு என்னன்னா, வீடியோ பார்க்குறீங்க, ஆர்டர் போடுறீங்க கரெக்டு. தயவுசெய்து வேணுங்கிற சகோதரர்கள் மட்டும் ஆர்டர் போடுங்க. ஆர்டர் போட்டு யோசனை பண்ணாதீங்க, காசு போடலாமா வேணாமான்னு. அது நம்ம இந்த சாரி கேட்குறீங்க அக்கா, நீங்கள் இரநூத்தம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு ஐம்பது ரூபா முந்நூறுரூவா போட்டு உங்கள் அட்ரஸ் அனுப்புங்கக்கான்றேன். ஓகே பை அனுப்புகிறேன் பைன்றீங்க, அப்புறம் அனுப்பவே மாட்டேங்கிறீங்க, ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டேங்கிறீங்க. எனக்கு அடுத்தடுத்து ஆர்டர் வரும்போது நீங்கள் எந்த நம்பரில் இருந்து கூப்பிட்டீங்கன்னு தெரியாது எனக்கு. ஏன்னா உங்களுக்கு லைனாக வந்து வாட்ஸ்அப்பில் நம்பர் வரும்போது உங்கள் நம்பர் கீழே போயிடும், எனக்கு வந்து அதை கண்டுபிடிச்சி திருப்பி உங்கள்கிட்ட கேட்க தெரியாது. அதனால் தயவுசெய்து வேணுங்கிற சகோதரர்கள் மட்டும் ஆர்டர் போடுங்க. கரெக்டாக போட்டு கரெக்டாக காசை போட்டுருங்க, இல்லைன்னா விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எவ்வளோ பேருக்கு இல்லை இல்லைன்னு சொல்கிறோம் நம்ம இருக்கிற பீஸே அப்புறம் வந்து பார்த்தோம்னாக்க இருக்கும். அது யாரா கேட்டதுன்னா ஒருத்தர் யாராவது கேட்டிருப்பீங்க, உங்களுக்கு இருக்குன்னு சொல்லியிருப்போம், அதனால் மற்றவங்களுக்கு இல்லைன்னு சொல்லியிருப்போம். தயவுசெய்து அந்த தவறை செய்யாதீங்கம்மா, கோச்சிக்கிறாதீங்கம்மா. வேணும்னா ஆர்டர் போடுங்க, வேணாட்டி விட்டுருங்க, ஒன்றுமே தப்பு கிடையாது. பாருங்கள் எல்லாமே அருமையான கலெக்ஷன், அட்டகாசமான கலெக்ஷன். வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இங்கே பாருங்கள், இரநூத்தம்பது ரூபாய்க்கெல்லாம் இந்த மாதிரி சாரீ நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாதும்மா, எங்கே தேடினாலும் கிடைக்காது. ஒன்லி ஜாயிண்ட்டில் மட்டும்தான் இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் கிடைக்கும். பாருங்கள் கீழே பாருங்கள், விஸ்கோஸ் பார்டரு, எல்லாத்துலேயுமே ப்ளவுஸ் இருக்குமா. இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்துடும், சாரியில் உள்ள ப்ளவுஸே வந்துடும். ஒரு ரெண்டு மூணு சாரீக்கு தான் வந்து உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் போட்டிருந்தாங்க, பாக்கி எல்லாத்துலேயுமே வித் ப்ளவுஸ், சாரீ ப்ளவுஸ் தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்குது. டிசைன்ஸு கலர்ஸ் எல்லாம் வேறு லெவலில் இருக்குமா. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இப்போ பாருங்கள், இதை பாருங்கள், இது ஜரி லைன் செம்மையாக இருக்குது. டிசைன்ஸ் எல்லாமே பாருங்கள். நான் கிட்டத்தட்ட இது வரைக்கும் வந்து ஒரு ஐம்பது அறுபது சாரி காமிச்சிருக்கிறேன், இன்னும் காட்டுறேன். ஒரு டிசைன் கூட ஒன்றுக்கு ஒன்று இதாகாது, எல்லாமே வேறு வேறு டிசைன்ஸ் தான். பாருங்கள் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே சூப்பராக இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு ஷிப்பிங்கோட சேர்த்தே த்ரீ ஹண்ட்ரட் தான்மா வருது. இன்றைக்கி நார்மல் பூனம் சாரி வாங்க போனீங்கனாலே வந்து ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் வருது. இந்த மாதிரி பிராண்டட் இந்த மாதிரி சாஃப்டி சாரீலாம் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் நைன் ஹண்ட்ரட் வரும். உங்களுக்கு ஜாயிண்ட்டில் வரதுனால வெறும் two fifty plus shipping three ஹண்ட்ரடில் வந்துடுது. த்ரீ ஹண்ட்ரடில் உங்கள் வீடு தேடி வந்துடுதும்மா. இன்னும் முப்பது ரூபா சேர்த்து போட்டிங்கன்னா கைக்கு வந்தோடனே அப்படியே அழகாக இருக்கிற ப்ளவுஸை மேட்ச் பண்ணி போட்டு நீங்கள் கட்டிட்டு போய்கிட்டே இருக்கலாம்மா. அவ்வளோ பெர்ஃபெக்டாக வந்துடும்மா. அந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பர் கலெக்ஷன்மா. நம்ம இன்றைக்கி போடுற கலெக்ஷன் எல்லாமே அருமையான கலெக்ஷன்மா, அட்டகாசமான கலெக்ஷன்மா. இது பாருங்கம்மா, வெறும் இரநூத்தம்பது ரூபா தான்மா. பாருங்கள், இது வந்து ஃபுல்லாக ஃபாயில் பிரிண்ட்டு, துணி நல்லாயிருக்கும். இது டிசைன் மட்டும் பிரித்து காட்டுறேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி வரும். பாருங்கள், இந்த மாதிரி வரும் டிசைன். ஒரு சில சாரீ வந்து இந்த மாதிரி சுருக்கமாக தாம்மா வரும். இந்த சுருக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த பண்டலில் கட்டி வர்ற சுருக்கம். என்னடா பாய் இப்படி வந்து சுருக்கமாக ரொம்ப சுருங்கி போய் கசங்கி போய் காமிச்சிட்டாருன்னு நினைக்காதீங்க. எல்லா சாரியும் அந்த மாதிரி இருக்காது. ஒரு சில சாரீ சுருக்கம் வரும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா பண்டலில் கட்டி வர்றது, வேற ஒன்றும் இல்லை. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. எப்படி இருக்குது பாருங்கள், கலர்ஸ் எல்லாமே அடிப்பொலியாக இருக்குமா. வெறும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி சாரீலாம் நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லா சாரியுமே அருமையாக இருக்குமா. இது வந்து பிராண்டட் சாரி, பேலா பிராண்டு, பேலான்னு ஒரு பிராண்டு, பிராண்டட் சாரி. பாருங்கள், அதுலேயே ஃபாயில் பிரிண்டட் பாருங்கள். இது சாட்டின் ஜார்ஜெட்.
பாருங்க, டிசைன்ஸ் எல்லாமே சூப்பர் டிசைன்ஸ்மா. பாருங்க, அருமையான கலர்ஸு, அருமையான டிசைன்ஸு. பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க, அப்படி தூளாக இருக்குது. இது பாருங்க, விஸ்கோஸ் பார்டர் இது பாருங்க. இது நார்மல் ஜார்ஜெட் மாதிரி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஜரி லைன் வரும். உங்களுக்கு வீடியோவில் தெரியல, நேரில் தெரியுது, ஜரி லைன் வரும் கீழே. இது பாருங்கள், விஸ்கோஸ் பார்டர் சூப்பராக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். பாருங்க, இந்த பாருங்கள், இது வந்து விஸ்கோஸ் பார்டர். இது லைட்டாக டேமேஜாக இருக்குது. இது ஒரு ஐம்பது ரூபா கம்மி பண்ணி எடுத்துக்கோங்க, டூ ஹண்ட்ரட் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த பாருங்கள், இது வந்து மேலே இடுப்பில் வரும். இது எடுக்கக்கூடிய சகோதரிகள் ஆர்டர் போட்டு சொல்லிடுங்க, இது டேமேஜ் சாரி பை ஐம்பது ரூபா கம்மி பண்ணி சொன்னீங்க அப்படின்னு. ஆனால் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிட்டிங்கன்னா எல்லாமே ஒரே சாரின்னு நினச்சிக்கிடுவேன். அந்த டேமேஜ் எடுக்கிற சகோதரி மட்டும் சொல்லி போடுங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே அருமையாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. நம்ம டேமேஜ்னால் டேமேஜ்னு சொல்லிடுவோமா, யாருக்கும் கொடுக்க மாட்டோம். நம்ம அனுப்புறதுல ஏதாவது தப்பி தவறி தெரியாமல் வந்தால் தான் டேமேஜ். மிச்சப்படி நாங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சு பார்த்துட்டோம்னா டேமேஜ் கொடுக்க மாட்டோம். அப்படி கொடுத்தாலும் டேமேஜ் அதுக்கு தகுந்த ரேட்டு போட்டு தான் கொடுப்போம், கம்மி ரேட்டில் தான் கொடுப்போம். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, அடிதூளாக இருக்குது. பாருங்கள், இதெல்லாம் விஸ்கோஸ் பார்டர். இது பாருங்கள், சிங்கப்பூர் சாரி மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது, சாஃப்டாக நல்லா இருக்குது. பாருங்கள், இந்த சாரியில் ப்ளவுஸ் இல்லைம்மா, பல்லு தான் இருக்குது. இதை பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குங்க. எல்லா சாரிலையும் ப்ளவுஸ் இருக்குது. ஒரு சில சாரி ஏதோ ஒன்றில் தான் ப்ளவுஸ் இல்லை. ஏன்னா நம்ம சொல்லிடணும், என்ன பாய் எல்லாத்துலேயும் ப்ளவுஸ் இருக்குதுன்னு சொல்லி போட்டிங்க, எனக்கு அம்சையில் ப்ளவுஸ் வரல பாயின்னு சகோதரிகள் கோச்சிக்கிற கூடாது. அதனால தான் என்ன இருக்கோ இருக்கிறத ஃபேட்டாக உள்ளதை உண்மையை சொல்லிடுறது. பாருங்கள், இது பாக்கி எல்லாத்துலேயும் ப்ளவுஸ் இருக்குது. ஒரு மூணு நாலு சாரியில் வந்து பார்த்தீங்கன்னா ரன்னிங் ப்ளவுஸ் இருந்துச்சு. ஒரு ஒரு ரெண்டு சாரியில் ப்ளவுஸ் இல்லை, அவ்வளோதான். இதை பாருங்கள், இது ஃபாயில் பிரிண்டடுமா. இதுலேயும் ப்ளவுஸ் இல்லை, ப்ளவுஸ் இருக்குமா இதெல்லாம். பாருங்கள் பாருங்கம்மா, நம்ம இன்றைக்கி பார்த்தது பேலா பிராண்டு. பேலா பிராண்டில் ஜாயின் சாரி பார்த்துருக்கோம். ரேட்டு இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு ஐம்பது ரூபா, முந்நூறுரூவா தான். வேணுங்கிற சகோதரர் டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. அப்புறம் நம்ம இன்ஸ்டா பேஜ் ஃபாலோ பண்ணாத சகோதரர் இன்ஸ்டா பேஜ் ஃபாலோ பண்ணுங்கள். ஷிஃபானா டெக்ஸ்ன்னு போட்டிங்கன்னா இன்ஸ்டாவில் வரும். இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றி.